வணக்கம், நான் தான் உங்க விஜய் தொலைக்காட்சி தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு புகழ் நாகமுத்து பாண்டியன். இன்றைக்கு இந்த காணொளி வாயிலாக உங்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, எங்க ஊரு பக்கத்து ஊர்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு நான் எப்படி போனேன், என்ன கத்துக்கிட்டேன், அதை தான் இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். எங்க ஊரு கும்பகோணம், பக்கத்து ஊரு தஞ்சாவூர். அந்த ஊர்ல தான் கல்யாணம். தஞ்சாவூர் பஸ் ஏறுறதுக்காக கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தேங்க. அப்படி போறப்ப செருப்புல சாணியை மிதிச்சிட்டேன். உடனே என்ன பண்ணேன், ஒரு சோதனை குழாய் எடுத்து அதுல கொஞ்சோண்டு இந்த மாட்டு சாணியை போட்டு 1,00,000 ரூபாய் செலவு பண்ணி ஆய்வகத்துக்கு அனுப்பி அது எந்த மாடு போட்டுச்சுன்னு கண்டுபிடிச்சு அதை திட்டுவோம்னு ஒரு பிளான் போட்டேன். அப்புறம் அதை வேண்டாம்னு கைவிட்டுட்டேன். ஏன்னா அப்படி செஞ்சா நம்ம நேரம் தான் வேஸ்ட் ஆகும். அதை நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, பல நாள் கழுவாத செருப்பை சாணம் வாசம் அடிக்காத அளவிற்கு தேய்த்து தேய்த்து கழுவுவதற்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்த அந்த மாட்டுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சேங்க. ஒரு வழியா பஸ் ஸ்டாண்டு வந்து சேர்ந்துட்டேன். ஒருத்தர்கிட்ட கேட்டேன், தஞ்சாவூர் பஸ் எங்க நிற்கும் அப்படின்னு. இந்த பஸ் போகும்னாரு. அந்த பஸ்ல ஏறி உட்கார்ந்தேன். ஒரு 10 நிமிஷம் பஸ் வெயிட்டிங்ல போட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு பிச்சைக்காரர் வந்தாருங்க. வந்து என்கிட்ட ஏதாவது கொடுங்க தம்பி அப்படின்னு கேட்டார். நான் பாக்கெட்டை பார்த்தேன், 100 ரூபாய் தான் இருந்துச்சு, சில்லறை எதுவுமே இல்லை. இருந்தாலும் அவருக்கு கொடுக்கணும்னு ஒரு மனசு எனக்கு இருக்கு. 100 ரூபாய் எடுத்து, இந்தாங்க ஐயா, சில்லறை இல்லை, 100 ரூபாய் தான் இருக்கு, இதுல 10 ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதி 90 ரூபாய் என்கிட்ட கொடுத்துருங்கன்னு. உலகத்திலேயே பிச்சைக்காரன்ட்ட சில்லறை மாத்தினா முதல் ஆள் நான் தான். அவ்வளவு நல்ல மனசு எனக்கு. இந்த நல்ல மனசுக்கு வந்த சோதனையை பாருங்க. இதை கேட்டுட்டு அந்த பிச்சைக்காரர் பஸ்ல சத்தமா சொன்னாரு, ஏண்டா 90 ரூபாய் இருந்தா நான் ஏண்டா உங்ககிட்ட பிச்சை எடுக்க வர்றேன், பிச்சைக்கார பயலேன்னாரு. பஸ்ல இருக்கிற எல்லாரும் என்னைய ஒரு மாதிரி பார்த்து, டிக்கெட் கொடுக்குறவரு, இவங்க 2 பேரும் பிச்சைக்காரங்க போல இருக்கு, பிச்சை எடுத்த காசு பிரிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு பஸ்ல இருந்து எங்களை 2 பேரும் இறக்கி விட்டுட்டாரு. மனசு வருத்தமா இருந்துச்சு. அப்படி இறங்கி பஸ்ஸினுடைய முகப்பு பக்கம் போய் பாக்குறேன், அது தஞ்சாவூருக்கு போற பஸ் இல்ல, மாயவரத்துக்கு போற பஸ்ஸுங்க. எல்லாம் நன்மைக்கு.
அப்படின்னு எடுத்துக்கிட்டு தஞ்சாவூர் பஸ் நிக்கிற இடத்துக்கு போயிட்டேங்க. ஆனா அங்க பஸ் இல்லை, சரியான கூட்டம், முகூர்த்த நாள் வேற. எல்லாரும் அந்த தஞ்சாவூர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் பஸ் வந்துச்சுங்க. நான் என்ன பண்ணேன், விவரமா ஒரு என்னுடைய பேகை வச்சு அந்த பக்கம் போய் ஜன்னல் வழியா இடத்த போட்டேங்க. அப்புறம் முன்பக்கமா வந்து ஏறி உள்ளார போய் பாக்குறேன். அந்த பேகை வச்சு ஜன்னல் சீட்ல இடம் போட்டேன் பாத்தீங்களா, அந்த சீட்ல என் பேகை பக்கத்துல நவுத்தி போட்டுட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. எனக்கு கோவம் வந்துருச்சு. எந்திரிங்க எந்திரிங்க, ஜன்னல் சீட்டு நான் போட்டது அப்படின்னு. எந்திரிங்க எந்திரிங்கன்னு. அவர் எந்திரிக்கவே இல்லை, காதுல வாங்காத மாதிரி இருந்தாரு. நான் என்ன பண்ணேன், எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டு பேசாம அமைதியா அவர் பக்கத்துல உட்காந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். 1 மணி நேரம் பயணம் கும்பகோணம் டு தஞ்சாவூர். இப்ப இவர் இடையில பாபநாசம்னு எனக்கு முன்னாடியே அவர் இறங்கணும். என்ன பண்ணாரு, இவர் என்னையே எந்திரி எந்திரின்னார். நான் அவர் ஃபார்முலாவை கடைபிடிச்சேன், காதுல வாங்காத மாதிரி இருந்தேன். அப்புறம் தாவி குதிச்சு போய் ஸ்டாப்பு போய் கண்டக்டர்கிட்ட திட்டு வாங்கி அதுக்கப்புறம் இறங்கி போனார். பாத்தீங்களா, நான் எந்திரிங்க எந்திரிங்கன்னே, கொஞ்ச நேரத்துல அவர் என்னை எந்திரிங்க எந்திரிங்கன்னார். எல்லாம் நன்மைக்கு. எப்படியோ ஒரு வழியா தஞ்சாவூர் வந்து இறங்கிட்டேங்க. இப்போ அந்த கல்யாண மண்டபத்தையும் நான் பார்த்துட்டேன். அதுக்கு பக்கத்துல ஒரு கோவில் இருந்துச்சுங்க. சரி, கல்யாணத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கோவில போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அப்படி கோவிலுக்குள்ள போறேன். சுட சுட புளிசாதம் கொடுக்குறாங்கங்க. இப்படி வாயில இருந்து உமிழ்நீர் சுரக்குது. உமிழ்நீர்னு பயந்துடாதீங்க, நாகரிகமா சொன்னேன், எச்சில் சுரக்குது. இருந்தாலும் மனசு கேட்கல. கடவுளை பார்க்க வந்திருக்கோம், கடவுளை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம், அப்பதான் அந்த கடவுளுக்கு மரியாதை நமக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பாக்குறேன். பிரசாதம் கொடுத்ததுக்கான அறிகுறியே இல்லைங்க. மனசு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இருந்தாலும் அதை நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, உள்ள போய் கடவுள்கிட்ட என் பிரச்சனையெல்லாம் சொல்லி தீர்த்து வைன்னு சொல்லிட்டு வெளியில வந்து பாக்குறேன், பிரசாதம் கொடுத்ததுக்கான அறிகுறியே இல்லை, தீர்ந்து போச்சு. இந்த பிரசாதம் தீர்ந்த மாதிரி உன்னுடைய பிரச்சனையும் ஒரு நாள் தீரும்னு அந்த இறைவன் சொல்லாம சொல்றாருன்னு எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டு.
அப்படி கோவில்ல இருந்து வெளியில வந்தேங்க. வெளியில வந்து பார்த்தா ஒரு பிச்சைக்காரர் என்கிட்ட வந்து ₹1 கொடுங்க தம்பின்னாரு. நான் உடனே பாக்கெட்ல கையை விட்டு ₹1 எடுத்து, இந்தாங்க ஐயா எடுத்துக்கோங்க ஐயான்னு. என்ன முதல்ல சொன்னப்ப சில்லறை இல்லைன்னு நீங்க, இப்ப எப்படி ₹1 வந்ததுன்னு கேட்காதீங்க, கதைக்கு வாங்க. ₹1 எடுத்து இந்தாங்க ஐயா எடுத்துக்கோங்கன்னு. இப்படி வச்சு அவங்களே எடுத்துக்கிட்டா தானம், இப்படி போட்டா பிச்சை, இப்படி வச்சு அவங்களே எடுத்துக்கிட்டா தானம். உன்னத நோக்கம் எனக்கு. ₹1 வச்சு நீங்களே எடுத்துக்கோங்க ஐயா அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணாரு, அப்படியே நில்லுங்க தம்பின்னாரு. நானும் ₹1 வச்சுட்டு அப்படியே நின்னேன். அவர் என்ன பண்றாரு, அவர் பாக்கெட்ல கையை விட்டு அவர் பங்குக்கு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா எடுத்து, பாத்தீங்களா என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு பாத்தீங்களா தம்பி, இருந்தாலும் ₹1 போதும்னு என்கிட்ட கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார். நான் இப்படியே ₹1 வச்சுட்டு நிக்கிறேன். இப்ப இடையில ஒருத்தர் கிராஸ் பண்ணி போனார். பிச்சைக்காரர் கையை பார்த்தாரு, நிறைய பணம். என் கையை பார்த்தாரு, ₹1. அந்த நேரம் பார்த்து கசங்குன சட்டை அயன் பண்ணாம போட்டு போயிட்டேன். நான் தான் பிச்சைக்காரன் நினைச்சு என் கையில ₹1 போட்டு போயிட்டார். கன நேரத்தில் ஆளையே மாத்தி விட்டார். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இருந்தாலும் நான் அதை எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, கோவில் வாசல்ல காலங்காத்தால ₹1 நின்றுட்டு இருந்தேன். பகவானா பார்த்து இன்னொரு ரூபாய் எனக்கு போட்டாரு. 2 ரூபா நமக்கு லாபம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 2 ரூபாயை எடுத்துக்கிட்டு எல்லாம் நன்மைக்கேன்னு கல்யாணத்துக்கு போனேங்க. அப்படி மண்டபத்துக்குள்ள போய் பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து 200 ரூபா பணம் வச்சு கொடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு நேரா பந்தியில போய் முதல் ஆளா உட்கார்ந்தேன். இதுதான் பந்தினா நான் தான் முதல் ஆளு, எனக்கு அப்புறம் தான் எல்லாரும் போய் உள்ளார வரிசையா உட்கார்றாங்க. எனக்கு இலை போட்டு வலது பக்கம் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சிருக்காங்க. இப்போ எல்லாரும் பின்னாடி உள்ளார போற அவசரத்துல ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, எனக்காக அந்த இலை போட்டு வலது பக்கம் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சாங்க இல்லையா, அந்த வாட்டர் பாட்டில கீழே தட்டி விட்டு போயிட்டாரு. அது பாட்டுக்கு உருண்டு ஓடுது. அவர் அதை கண்ணால பார்த்து தெனாவட்டா போறாரு. தட்டி விட்டவர் அதை எடுத்து வச்சு ஒரு சாரி சொல்லணுமா இல்லையா? ஆனா அவர் பாட்டுக்கு தெனாவட்டா உள்ளார போறாரு. எனக்கு கோபம் வந்துருச்சு. திட்டலாம்னு எந்திரிச்சு பார்த்தா அவர் அந்த கடைசிக்கு போயிட்டு இருந்தார். வேண்டாம், அவரை போய் நம்ம திட்டிட்டு இருந்தோம்னா நம்ம இடத்துல வேற எவனாவது உட்காந்து போய் சாப்பிட்டுட்டு போயிடுவான், நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு பேசாம எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாம்பார் சாப்பிட்டேன், வத்த குழம்பு சாப்பிட்டேன், ரசம் சாப்பிட்டேன். இப்போ தண்ணி குடிக்கணும் போல இருந்துச்சுங்க. இப்ப எனக்காக வலது பக்கம் வச்ச வாட்டர் பாட்டில் கீழே விழுந்துருச்சு. இப்ப ரெண்டாவது இலைக்கு இடது பக்கம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை எடுத்து நான் குடிச்சுக்கிட்டேன். ரெண்டாவது இலைக்காரு மூணாவது இலைக்கு வச்சிருந்ததை எடுத்து குடிச்சுக்கிட்டாரு. இப்படியே மாறி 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 எல்லாரும் குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியில ஒரு பாட்டிலு வாட்டர் பாட்டில் மிஸ் ஆகுமா இல்லையா? கடைசியில இருந்து ஒரு சத்தம் வந்துச்சுங்க. என்னய்யா எனக்கு தண்ணீர் பாட்டில் வைக்கலையா? அப்படி லைட்டா அப்படி எந்திரிச்சு பாக்குறேன், என்னுடைய வாட்டர் பாட்டில கீழே தட்டி விட்டு போனவர். அவருக்கு வாட்டர் பாட்டில் இல்லாம ஆயிடுச்சு பாத்தீங்களா? எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஒரு வழியா கல்யாணத்தை முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புனங்க. இப்ப கல்யாணத்தை முடிச்ச மாதிரி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இதை பார்த்த எல்லாரும் சேர்ந்து உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, எல்லாம் நன்மைக்கு. நமக்கே தெரியாமல் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நன்மை பாய் போட்டு படுத்து கிடக்கின்றது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாம் நன்மைக்கு.